Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயி சவால் விட்டு சொல்கிறேன் கண்மணியே, இந்த பதிவினை இன்றுக்குள் முழுவதுமாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். நல்ல செய்தி உன் செவியில் வந்து கேட்கும். தங்கமே, தன்னம்பிக்கைதான் உன் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ எண்ணினால் உனக்கான வாழ்வு அங்கே பறிபோகிவிடும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்வை நீயே தீர்மானித்து விடு என்றுதான் சொல்கிறேன். உன் அப்பா சொல்வதை கேட்பாயா? என் செல்வமே, பென்சில் பின்னாடி இருக்கிற ரப்பர் போலதான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அதிலேயே அடங்கி இருக்குது. நீதான் அதை விட்டுட்டு எல்லா இடத்திலும் தேடிக்கொண்டிருக்கிறாய். யாரையும் அற்பமாக நினைக்காதே. சிறு தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்திருக்கிறது. விட்டு கொடுத்து போகின்ற மனம் இருந்தால் விட்டுட்டு போகின்ற எண்ணம் யாருக்கும் வராது. உன்னுடைய முதல் வெற்றி எதுன்னா உன்னை நீ ரசிப்பதுதான், உன்னை நீ மதிப்பதுதான், உன் மீது நீ நம்பிக்கை கொள்வதுதான். புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த விதை இருளுக்கு பயப்படவே பயப்படாது. ஒதுக்கப்படவில்லை, செதுப்ப செதுக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த மனம் தோல்விக்கு பயப்படவே பயப்படாது. முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டிருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோ. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கணும்னா நீ யாரையும் முதலில் திரும்பி பார்க்க கூடாது. சமாளிக்க தெரியாதவர்களும் மன்னிக்க முடியாதவர்களும் பிரச்சனையை பூதாகரமாக பெரிதாக்கி விடுகிறார்கள். எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலதான். தூரத்திலிருந்து பார்த்தால் ஒளி மட்டும் தான் தெரியும். பக்கத்தில் போய் சென்றுதான் பாரேன், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். உன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை விட என்ன இல்லை என்று ஆராய்ந்து கேலி பேசுவதில் தான் உன்னை சுற்றி உள்ள உறவுகள் அதிக அக்கறை கொள்கிறது. உன் சிந்தனைகளை செயலாக்கி முடிக்க இன்றே நல்ல நாள் என்று நினைத்துவிடு. கண்மணியே, போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போது தானே கற்றுக்கொள்கிறாய். அனுபவம் தானே உனக்கு பேசுகிறது. மனம் விட்டு பேசினால் தீரான தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. ஆனால் மனம் விட்டு பேசத்தான் யாருக்கும் இங்கு மனம் வருவதில்லை. இரவுக்கு பின் பகலை தருகின்ற கடவுள், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற கடவுள் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்னும் இன்பத்தையும் தருவான் என்று மட்டும் நம்பு. கற்றுக்கொள்ளும் மனம் இருந்துச்சுன்னா நீ முட்டாள்களிடம் இருந்து கூட பாடம் கற்க முடியும். அந்த மனம் இல்லைன்னா உன்னால் ஒருத்தர்கிட்ட இருந்தும் எதையும் கற்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ சந்திக்கும் எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் வாழ்க்கையில் சந்திக்கும் சூழ்நிலை நன்கு அமைஞ்சிடும்.
நான் உனக்கு செல்வத்தை கொடுக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உனக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறேன். அதை கொண்டு நீ எதையும் சாதிக்கலாம். கண்மணியே, சில மோசமான நாட்களை போராடி கடந்தால்தான் பல சிறந்த நாட்களை காண முடியும். யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்பதை விட என்று நினைப்பதை விட உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைத்துவிடு. குற்றம் காண தொடங்காதே. குற்றம் காண தொடங்கினால் அன்பு செய்ய நேரம் இருக்காது. உன்னின் திறமையை பலர் கர்வமாக கூட நினைக்கலாம். உன் திறமையை பெருமையாக பேச மாட்டார்கள், கர்வமாக நினைப்பார்கள். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர உன் திறமையை அல்ல. உன் திறமையை நீ வளர்த்து கொண்டே செல். இன்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளை கைதட்ட உலகமே காத்திருக்கிறது நீ முயற்சி செய்தால். எனவே என் பிள்ளை நல்லதே நினைக்க வேண்டும், நல்லதே நடக்கும் என்று உன் அப்பா ஆணித்தரமாக சொல்வேன். விட்டு கொடுக்கும் குணத்தோடு இருந்து அனுசரித்து போகும் மனசோடு இரு. வாழ்க்கை எப்போதும் சுகமாக இருக்கும் தங்கமே. உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும், பொய்யானவனை ஊரே கொண்டாடும். ஏன்னா இது கலிகாலம் தங்கமே. கலிகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் நீ. விட்டு கொடுத்து விடு, மன்னித்து விடு. வாழ்க்கையில் மிகச் சிறப்பாக வாங்கி விடுவாய். ஆனால் இங்கே யார் விட்டு கொடுப்பது யார் மன்னிப்பது என்பதில் தானே போராட்டமே துவங்கி கொண்டிருக்கிறது. நீ விட்டு கொடுத்து விடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சோதனையின் பாதையை கடக்காத வரை எதனையும் நீ தக்க வைத்துக் கொள்ள முடியவே முடியாது தங்கமே. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொள் செல்வமே. பிறரை ஏமாற்றி பொருள் சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க விதியை ஏமாற்றி அவர்களால் ஆயுளை அதிகரிக்க முடியுமா? ஒருவரை வீழ்த்தி அதில் கிடைக்கும் அற்ப சந்தோஷத்தை விட வாழ வைத்து பார்ப்பதில் கிடைக்கும் சந்தோஷம் அளப்பரியது தங்கமே. இழந்ததை விட்டு விடு தங்கமே, இழந்ததை விடு. மிச்சம் என்ன இருக்கிறது என்று மட்டும் பார், அதிலிருந்து தொடரு. இன்னும் இருக்கிறது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு தங்கமே. அளவோடு இருந்துவிடு. எல்லோரிடமும் இனிப்போடு பழகாதே, கசப்போடவும் பழகாதே. ஏன்னா அதிக இனிப்பாக பழகினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள், கசப்பாக பழகினால் உன்னை எல்லோரும் வெறுத்து ஒதுக்குவார்கள். எனவே உப்பை போல் அளவாக பழகு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கை மிகவும் குறுகியது தங்கமே. ஒன்றுக்கும் உதவாத உன் அகங்காரத்தை உடைத்து போட்டுவிடு. எதையும் விரைவாக மன்னிக்க கற்றுக்கொள், எதையும் மெதுவாக நம்பு, உண்மையாக அன்பு செலுத்திவிடு. உன் சாயப்பா சொல்வதை எல்லாம் கேட்டுக்கொள். அதற்காகத்தான் சொல்கிறேன், என்னுடைய வாக்கினை நீ முழுவதுமாக கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி வரும் தங்கமே. மனம் விட்டு வாய் விட்டு சிரிக்க பழகு. உனக்கு மகிழ்ச்சி தரும் எதையும் தவிர்க்காமல் வாழ்ந்துவிடு. சவால்களுக்காக சந்தோஷப்படு. அதுதான் உனக்குள்ளே ஒளிந்து கிடக்கும் திறமைகளை வெளிப்படுத்துகிறது தங்கமே.
உன்னுடைய நெருக்கடியான சூழ்நிலையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். வெற்றிக்கு வழி இல்லை என்று புலம்பாதே. எடுத்த காரியத்தில் எதிர்பாராத நேரத்தில் ஏற்படும் இழுபறியான சூழ்நிலைகளை களைந்து சிந்தித்து செயல்பட்டு தாமதங்களை தவிர்த்து விவேகத்தோடு தொடர்ந்து முயற்சி செய். நீ என் பிள்ளை தங்கமே. நெருக்கடியான சூழ்நிலைகள் மறைந்து விரைவில் வெற்றிக்கு வழி பிறக்கும் தங்கமே. கவலைகள் நாளைய துயரத்தை அளிப்பதில்லை, இன்றைய வலிமையைத்தான் அளித்துவிடும். தயங்காதே, தாமதம் செய்யாதே, நான் சொல்வதை செய். முன்னேற துடித்து விடு, உழைக்க துணிந்து விடு தங்கமே. எது வந்தாலும் எழுந்து நின்று விடு, நிமிர்ந்து நின்று விடு, துணிந்து நின்று விடு. எல்லாம் மாறும் தங்கமே. உன் வலி மறையும், காயம் மாறும், கவலை குறையும் தங்கமே. உன் அப்பா நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் வெற்றிகளை விதி என்னும் கதவு மூடினால் நம்பிக்கை என்னும் சாவி அந்த கதவை திறக்கும் நிச்சயமாக. நம்பிக்கை வை, அதன் பலன் நிச்சயம் உண்டு. உன் எதிர்காலத்தின் சாவி உனக்கு தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்துதான் பிறக்குது. எனவே உன் எண்ணமும் செயலும் தூய்மையானதா என மட்டும் பரிசோதித்துக்கொள். தோல்வி உன்னை அடுக்கடுக்காக தாக்கினால் மனம் தளராமல் உன் முயற்சியை அடுக்கடுக்காக எடுத்து வை. ஒரு நாள் நீ எடுத்த முயற்சி கோபுரமாகும், வெற்றி உன் மகுடமாகும். உன் சாயப்பா கூறுவது சத்திய வாக்கு தங்கமே. எதிர்பார்ப்பை நிறுத்திக்கொள், மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுவாய். அதிகம் பேசுவதை தவிர்த்துக்கொள், அதிகம் நீ மதிக்கப்படுவாய். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகுது. கலக்கமடையக்கூடாது. இனி என் பிள்ளைக்கு உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல இனிக்கும் உன் வாழ்க்கை, கற்கண்டு போல் இனிக்கப் போகுது உன் வாழ்க்கை. நீ நன்றாக இருப்பாய், உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய் தங்கமே. என் பிள்ளை நீ, உனக்காக வாழ்ந்துவிடு. அடுத்தவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று வாழ ஆரம்பித்து விட்டால் நீ திரும்பி பார்க்கும்போது உனக்கான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டாய். அதனால் தான் உன் அப்பா சொல்கிறேன், உனக்காக வாழ்ந்துவிடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.